இன்னைக்கு நம்ம என்ன குக் பண்ண போறோம்?
இன்னைக்கு வந்து இடிச்ச மல்லி வஞ்சர மீன் வறுவல் பண்ண போகிறோம்.
ஓகே, ஸோ இடிச்ச மல்லி வஞ்சரம் மீன் வறுவலுக்கு என்னென்ன தேவை சொல்லலாம்.
வஞ்சர மீன் அரை கிலோ, பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கருவேப்பிலை, லெமன், பெப்பர், மஞ்சத்தூள், சோம்பு, ஜீரகத்தூள், கார்ன்ஃப்ளவர் தேவையான அளவு, அண்ட் ஆயில், சால்ட், அப்புறம் இடித்து வச்ச பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு spoon.
Fine. Okay, so first எப்படி ஆரம்பிக்க போறோம் பேபி?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த வஞ்சிர மீன் வந்து மேரினேட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் டைம் இது.
ம் ஓகே,
இது நம்ம எப்படி பண்ணுறோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ம் வஞ்சிர மீன் எடுத்துக்கலாம்.
பவுல் அங்கே இருக்கு. ஓகே பேபி, ஸ்பூன் வைக்கிறேன்.
ம் நம்ம இந்த வஞ்சிர மீன் எடுக்கும்போது இதில் வந்து ஒரு குடல் இருக்கும், அது இல்லாமல் நம்ம எடுத்துக்கணும்.
ம் ம்
அதை க்ளீன் பண்ணிட்டு, ஏன்னா அது வந்து கவுச்சி ஸ்மெல் வரும்.
ம்
அப்புறம் வந்து நம்ம இது வந்து ரெண்டு பச்சை மிளகாவை வந்து இதை இடித்து வச்சுருக்கேன்.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு இது மேரினேட் பண்ணுறோம் இந்த ரெண்டு பச்சை மிளகாவை.
ம்
நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா இந்த க்ரீன் சில்லி காரமே போதும்.
ம் ம் ம்
மிளகாத்தூள் இல்லாமல் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். அப்புறம் ஒரு அரை ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கிறோம்.
ம்
சில பேருக்கு ரொம்ப புளிப்பு பிடிக்கும், பட் அது உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
புளிப்பு வந்து நல்லா நல்லா சாப்பிட்றாங்கன்னா எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கம்மியாக கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம் ஓகே.
அப்புறம் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
ம்
இதை போட்டு நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுலேயே வந்து தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம்.
ஓகே. நம்ம எப்பவுமே வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காரமாக போட்டு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சு வச்சு பழகிருச்சா, இப்போ வந்து வெறும் க்ரீன் கலராக அங்கங்கே பார்க்கும்போது நமக்கு வந்து என்னடா ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் அது வந்து குறையெல்லாம் கிடையாது. நம்ம அதுக்கு தேவையான எல்லாமே விஷயங்களும் போட்டிருக்கோம். என்ன ஒன்று, காரத்துக்கு வந்து எப்பவுமே ரெட் சில்லி எடுத்து நம்ம வந்து அந்த பொடியை போடுவோம், இல்லைன்னா அதை அரைச்சி போடுவோம். இதெல்லாம் நம்ம வந்து பச்சை மிளகாவை அரைச்சி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான் சிறப்பு.
அப்புறம் இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே பேபி, வச்சிருவோம். ஸோ இதை ஊற ஊறுற கேப்ல நமக்கு வேற ஏதாவது வேலைகள் இருக்கா
ஆமாம், கண்டிப்பாக இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேலையே இருக்கு.
சொல்லுங்க. ஊறுற கேப்ல நம்ம என்ன பண்ண போறோம் மேரினேஷன் பண்ணிட்டு?
ஊற கேப்ல இந்த மல்லி, நான் மெயினாக சொன்னது வந்து idicha malli vanjaram varuval.
ம்
இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த மல்லி தான்.
ம்
ஸோ இந்த மல்லி அந்த வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறோம்.
ஓகே, வெறும் லீவ்ஸை மட்டும் எடுத்திருக்கோம்.
அப்புறம் கருவேப்பிலை வந்து நம்ம ரொம்ப வேணாம், கம்மியாக எடுத்துக்கிறோம். ஏன்னா இது அதிகமாக போடும்போது இது வந்து கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்
அதனால கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கம்மியாக அந்த ஃப்ளேவருக்கு அதுக்காக அதை எடுத்துக்கிறோம்.
ம் ஓகே,
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர்.
ம்
பெப்பர் வந்து லைட்டாக லைட்டாக நான் இப்போதைக்கு இதை போட்டுக்கிறேன்.
ம்
அதை லாஸ்ட் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
அப்புறம் மஞ்சத்தூள்.
ம்
மஞ்சத்தூள் வந்து அதில் மேரினேட் பண்ணும்போது போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பேஸ்ட் அரைக்கும் போது போட்டுக்கலாம்.
ம் ஓகே. ஸோ எப்படி வேணால் போட்டுக்கலாம். பட் நம்ம இப்படி பேஸ்ட்டாக அரைக்கும் போது போடுறோம்.
எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆமாம். அப்புறம் சோம்புத்தூள்.
ம்
சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்
இது வந்து சீரகத்தூள்.
ம்
சீரகத்தூள் அதிகமாக போட வேணாம், ஏன்னா அதுவும் வந்து ஒரு கசப்பு தன்மை கொடுக்கும்.
ம்
ஸோ இதனால இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் இதில் மெயினானது வந்து ஆயில்.
ம் ம்
ஆயில் சேர்த்துக்கணும். மிக்சியில் போட்டுட்டு ஆயில் போட்டுக்கலாமா?
ஆ அப்படியும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? அப்போ உங்களுக்கு சின்ன ஜார் வேணுமா பெரிய ஜார்?
ம் சின்னதே எடுத்துருங்க, சின்னது கரெக்டாக.
சின்னது எடுத்துக்கலாமா? இப்போ போட்டதெல்லாம் அப்படியே நம்ம இந்த ஜாரில் போட்டுற போகிறோம்.
ஆமாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் மெயினாக வந்து நம்ம இதில் ஆயில் சேர்க்குறோம்.
ம்
ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ம் இது வந்து அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றினாலே பேஸ்ட் ஆகிடும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு இப்படி ஒரு கிளிட்டரியாக கிடைக்க போகுது, ஒரு ஷைனிங்காக கிடைக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எண்ணெய் ஊற்றி ஆ முக்கியம் காரம்.
அதுக்கப்புறம் இன்னும் க்ரீன் சில்லி.
ம்
மெயினாக வந்து நம்ம அதில் ரெண்டு சில்லி போட்டிருக்கோம் ஆல்ரெடி.
ம் ம்
ஸோ நமக்கு எவ்வளோ காரம், இந்த சில்லி வந்து எந்த அளவுக்கு காரமாக இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிட்டு போடணும். இன்னும் ரொம்ப காரமாயிடக்கூடாது.
ம்
ஸோ நிறைய காரம் சாப்பிட்றவங்க ஒரு எயிட் போட்டுக்கலாம். பட் நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் இருக்கும் இருக்கிறாங்கன்றப்போ நம்ம கம்மியாக போட்டுக்கலாம்.
ம்
நான் வந்து இப்போ வந்து ஒரு மூணு சில்லி போடுறேன்.
ஓகே. ஸோ இந்த ஆமாம்,
ஆல்ரெடி ரெண்டு போட்டிருக்கோம். ஹாஃப் கேஜிக்கு இந்த அளவுக்கு போதும்.
இதை நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் இப்படி கட் பண்ணி போட்டோம்னா அரைக்கிறது நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக அரைக்கலாம்.
கட் பண்ணிட்டு போடணும். ம்
அதனால கட் பண்ணியாச்சு. ஓகே, அவ்வளோதானே பேபி? இதில் சேர்க்கிறது வேற எதுவும் இல்லையே?
அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காம கொஞ்சம் அந்த இடிச்ச மாதிரி மல்லி அந்த மாதிரி வர மாதிரி அரைங்க.
ஓ, அதான் இடிச்ச மல்லி.
அதான் இடிச்ச மல்லி.
ஓகே, நமக்கு குண்டு மல்லி தெரியும், ஆனால் அந்த இடிச்ச மல்லி என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அரைச்சிடலாம். கொஞ்சம் இடிச்ச மாதிரி மல்லி, அடுத்து நம்ம போட்ட அந்த கிரீன் சில்லி, மஞ்சத்தூள், இதெல்லாமே இதில் எண்ணெய் போட்டு அரைச்சிருக்கோம். ஆக்சுவலாக எண்ணெய் போட்டு அரைக்கும் போது இப்படி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இடிச்ச மாதிரி இருக்கணும். இது போதும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதை எடுத்துட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
அப்புறம் மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க fish எடுத்து அதில் வந்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம் ஓஹோ, ஓகே, பண்ணலாம். இதுதான் இதுதான் மிக்ஸ் பண்ண போகிறோமா?
ம்
ஓகே.
நம்ம ஆல்ரெடி இதில் சால்ட் போட்டோம், அதனால நம்ம கடைசியாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி மெயினாக இது வந்து நம்ம இதில் கலந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இது க்ரீன் கலராக இருக்கும்.
ம் மீனில் இப்படி க்ரீன் கலராக பார்க்குறதே ரொம்ப ரொம்ப ரேர் ரெசிபியாக இருக்க போகுது. ஏன்னா சிக்கன்லலாம் கூட பண்ணிடலாம், மீனில் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு என்ன இன்க்ரீடியன்ட்லாம் போடணுமோ அப்படி போட்டு பண்ணாதான் அது நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இதில் வந்து நம்ம லெமன் போட்டிருக்கோம், ஆயில் போட்டு அரைச்சதுனால நம்ம தவால போட்டு எடுக்கும்போது அது ஒட்டாது, ஒட்டாமல் வரும்.
ம் ம் ஓஹோ.
கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்போ அது ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
ஆஹா. ம் தாராளமாக செக் பண்ணிக்கலாம் பேபி.
நம்ம சால்ட்டு செக் பண்ணிக்கலாம், கொஞ்சம் லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம்.
ஓகே, போட்டுட்டு நம்ம கடாய் வச்சிடலாமா, தவா வச்சிடலாமா? நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோமா?
ஆ தவா அதில் தான் பண்ண போகிறோம். But இதில் மெயினாக இன்னொரு விஷயம் இருக்குது.
okay. ம்
என்னன்னா இதில் வந்து அந்த பெப்பர் இருக்குல்ல, இந்த பெப்பர் வந்து ஒரு ஒரு பீஸ்லையும் எடுத்து முன்னாடி பின்னாடி நம்ம அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் ஆயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம்.
ம் அடடா. ஓகே, ஸோ இப்போதைக்கு அப்போ நம்ம தவா வந்து சிம்மில் கூட வைக்க வேணாம், அப்புறம் வச்சுக்கலான்ட்டீங்க.
ஆமாம், கொஞ்சம் பிளேட் வேணும்.
அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ உங்களுக்கு பிளேட் தேவை, கரெக்டா?
கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன், ஒரு
ஓகே பேபி.
ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா இந்த fish வந்து இது பார்த்தீங்கன்னா இடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்
நம்ம வந்து இதை அரை மிக்சியில தான் பண்ணியிருக்கோம், பட் இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சிக்கணும்.
ம்
ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, அப்போதான் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ம்
இப்போ நம்ம இதை என்ன பண்ண போறோம்னா ஒரு ஒரு fish எடுத்து பெப்பர் அப்ளை பண்ண போகிறோம்.
ஓகே, ஸோ இப்போ பெப்பர் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை விட பெஸ்ட் சாய்ஸ் ஒன்று இருக்குது. இந்த பிளேட்டில் பெப்பரை நான் ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். ஓகே பேபி, இப்போ இந்த பெப்பரில் நீங்கள் அதை டிப் பண்ணி எடுத்துடலாம். ம்
ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த பெப்பரில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நம்ம இப்படி டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ ரெண்டு பக்கமும் இப்படி வச்சுக்கலாம்.
ம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா பீஸையுமே அந்த பெப்பரில் போட்டு டிப் பண்ணி நம்ம வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்ருக்கோம். அது ஃபுல்லாக நம்ம எடுத்து வச்சிடலாம் ஃபஸ்ட்டு.
இதை எடுத்து வைக்கும்போது நீங்கள் இதை அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தோசை தவாவில் ஆயில் ஊற்றி ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணலாம்.
ம் ஓகே ஃபைன்மா. இந்த ஆயில் போட்டுமா?
ம் ஊற்றலாம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுமா? போதும்.
இன்னும் கொஞ்சம் போடலாம் லைட்.
பாருங்க,
போதும் போதும்.
என்ன நமக்கு திருப்பி தேவைப்படும், அதனால இங்கே வைக்கிறேன்.
இது ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
ம்
இது நல்லா ஹீட் ஆகட்டும்.
ஓகே
ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து போடும்போது கரெக்டாக.
ஃபைன்.
ஸோ இது வந்து ஹீட் ஆகிடுச்சு.
ம் ம்
இப்போ போட்டு எடுக்கலாம். இந்த சிம்மில் வச்சிடலாம்.
ஓகே, சிம் பண்ணிடுறேன்.
ம்
கொஞ்சம் ஆயில் தேவைன்னா, ஓ தேவையில்லை நமக்கு அப்படி.
ம் சிம்மில் வைக்கும்போது நல்லா உள்ள அந்த இது வந்து மசாலாலாம் அதில் நல்லா மிக்ஸ் ஆகும்.
ம் ம்
ஹையில் வச்சோன்னா சீக்கிரமாக வந்து அது தீஞ்சிரும். ஸோ சிம்மில் வச்சுட்டு பண்ணும்போது அந்த மிக்ஸ் ஆகும், நல்லாயிருக்கும்.
ஓகே ஃபைன். அண்ட் இதில் இன்னொரு அழகான விஷயம் சொன்னாங்க, நம்ம எண்ணெய் போட்டு தான் அரைச்சிருக்கோம். ஸோ எண்ணெய் போட்டு அரைச்சதால இதில் பார்த்தீங்க அப்படின்னா தவால எதுவுமே ஒட்டாது அப்படிங்கிறது தான் இதில் சிறப்பு. தவால ஷாலோ ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால அதை எப்படி போட்டோம், அதை எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ போடும்போது அது எவ்வளோ ஒயிட்டா நமக்கு குக் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ வந்து இதை குக் ஆகிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதோட ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறா இருக்கு. கம்ம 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 கம்மன்னு வாசனை வருது. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லை பேபி?
ஆ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
எடுத்துடலாமா? ஓகே, நல்லா ரொம்ப ஸ்பைசியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். ஸ்பூன் வேணுமா எடுக்கிறதுக்கு?
ம் இந்த இது
ஃபைன். ஓகே, இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு நமக்கு கையில் கிடைச்சாச்சு இன்னைக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த ரெசிபியான இடிச்ச மல்லி வஞ்சிரம் மீன் வறுவல். ஸோ இப்போ நம்ம ரீகேப்பை சொல்லி முடிச்சிடுவோம் பேபி. ஓகே ஸோ எப்படி செஞ்சோம் சொல்ல பேபி.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அரை கிலோ வஞ்சர மீன் எடுத்துட்டு அதை வந்து மேரினேட் பண்ணுறோம். கொஞ்சம் லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், அப்புறம் சால்ட் தேவையான அளவு போட்டு, அப்புறம் கொஞ்சம் இடிச்சு வச்ச பச்சை மிளகாவை போட்டு மேரினேட் பண்ணி ஒரு half an hour fifteen to thirty minutes வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அதுக்கு ரெடி பண்ணுற ஒரு பேஸ்ட் அரைக்கிறோம். அந்த பேஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். அது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அந்த வந்து இடிச்ச மாதிரி நம்ம அதை அரைச்சிக்கணும்.
ம்
கொத்தமல்லி எடுத்துட்டு அதுல தேவையான அளவு நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம்.
ம் ம்
அப்புறம் அது கூட வந்து மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் லைட்டா பெப்பர், ஜீரகத்தூள் வந்து அதிகம் போடக்கூடாது, ஏன்னா அது வந்து கொஞ்சம் கா கசப்பு தன்மை கொடுக்கும். அதனால ஸோ இது எல்லாத்தையும் போட்டு பேஸ்டா அரைச்சிக்கிறோம்.
ம்
அரைச்சிட்டு இதை வந்து திருப்பி அந்த மேரினேட் பண்ணி வச்சிருக்க fish ல எடுத்துட்டு வச்சுட்டு நல்லா கலந்துக்கணும்.
ம்
கலந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைக்கும் போது மெயினா வந்து அதுல ஆயில் போட்டு நம்ம அரைக்கிறோம்.
ம்
ஏன்னா தண்ணி ஊற்ற மாட்டோம். ஏன்னா அப்பதான் வந்து ஒட்டாம கொஞ்சம் நல்லா அந்த ஃபிளேவர் வந்து அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் ஓகே ஓகே
அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துட்டு நம்ம வந்து பெப்பர் வந்து மேல டிப் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு அதிகமான பெப்பர் வேணும்னா வந்து நீங்க அதை டிப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டா தூவிட்டு அதுல ஆல்ரெடி காரம் இருக்கிறதுனால அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம்.
ம் ஓகே.